வாங்க நான் பாத்தேன் ஐயோ

இதேவே மனதிலே மனிராஜன் மாடுபுரி குளோரே வந்து சார்வாங்க ஐந்தாம் ஆண்டு நடப்பிக்கொண்டிருக்கிற மாடு மடிமாடு தெங்களோடு இரண்டாவது விடுவேகிலே தன் zaman கலங்கொண்டுள்ள காளை ஸ்ரீ ஹள்ளி வாமட்டன் பெருமாள் பாதியை ஜென்ன வண்டி மாடு புற ராஜம்மாள் நிலாவை ராமச்சந்திரன் அவர்கள் அந்த காளை உடடியின் தெரிந்து வந்துதே மதுரை மாவட்டம் தெற்கு தேடிடும் இந்த ஒரே நாட்போடு

ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஆதித்தன் அவர் வந்து அரக அந்த காலை அடைப்பதற்கு சேர்ந்த மலையாண்டி மந்தையம் தாங்களை பெயர் பெற்று கட்டுவிட்டார்கள் அதனைத் தொடர்ந்து முத்துக்கோட்டை சேர்ந்த குமார் அவர்கள் அந்த காலை அடைப்பதற்கு சிறுகுரை சேர்ந்த சேவை நினைவுக்குழு சரவட்ட நண்பர்கள் தாங்களை பெயர் பெற்றுமாட்டப்பட்ட மதுரை மாவட்ட <stream conferdles>

வழக்குமச்சந்திரன் சிறப்பான காலையா காலையில் இருந்த காலை வீரர்களும் சிறப்பானால இல்லையா எங்க மாற்றம் போட்டியில் இல்லையா போட்டி மதுரை மாவட்டத்திற்கு மாவட்டத்திற்கு செஞ்சிடவா

நவீனம் பெறுவதில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது